சார் வண்டி வந்துருச்சு சார்.
போங்க போங்க போங்க, எல்லா வண்டியும் லாக் பண்ணுங்க. ஒரு வண்டி விடாதீங்க. போங்க போங்க, எல்லா டிரைவரும் இறங்குங்க. பிடிங்க அந்த வண்டி போறா பாரு, பிடிங்க. புடி புடி, எல்லா வண்டியும் புடி. வா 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 வா. அவன பாருங்க, அவன பாருங்க. தூக்குங்க தூக்குங்க, எல்லா பசங்களும் தூக்குங்க.
வணக்கம். புதிய தலைமுறை செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் பாலாற்றில் தொடர்ந்து மணல் கொள்ளையில் ஈடுபட்ட 20 லாரிகள் வட்டாட்சியர் முன்னிலையில் சிறைப்பிடிப்பு.
மணல் கொள்ளைய ஏன் அரசு சட்டவிரோதமா நினைக்குதுன்னா, மணல் ஒரு அபூர்வமான பொருள். ஆற்று படுகைகள்ல கிடைக்கிற மணல் 5 அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் தான் கிடைக்கும். 15 அடிக்கு மேல கூட கிடைக்கும். அது சில இடங்கள்ல தான். ஆனா இந்த மாதிரி மணல் படுகைகள் உருவாக எத்தனை காலம் ஆகும் தெரியுமா? குறைஞ்சபட்சம் 10,000 வருஷம். இந்த மணல் படுகைகள் தான் சுத்து வட்டாரத்தில் இருக்கிற கிராமங்கள்ல நீர் வளத்தை காப்பாத்தி கடல் நீர் குடிநீர்ல கலக்காம காப்பாத்திட்டு வருது. அத நாமே அழிச்சிட்டா எப்படி? இப்படியே போனா நம்ம வருங்கால சந்ததிகளுக்கு என்னத்தை கொடுக்க போறோம்? வெறும் பாலைவனத்தையும் பாறைகளையுமா? தப்புங்க. 3 அடி வரைக்கும் மணல் அள்ளலான்னு கவர்மெண்ட் கெசட்ல இருக்கு. அதையும் மீறி திருட்டு மணல் அடிக்கிறதா எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது. 20 லாரி சீஸ் பண்ணி போட்டிருக்கேன். நல்லது கெட்டது டிசைட் பண்ண வேண்டியது கோர்ட்டு.
ஒரே நேரத்தில் 20 லாரி வச்சிருக்கானுங்க.
புது ஆஃபீஸர் ரைடு அடிக்கிறாங்கன்னா காசு ஜாஸ்தியா எதிர்பார்க்கறாங்கன்னா இதுக்கெல்லாம் போய் டென்ஷன் ஆயிடு. வா பேசிக்கலாம். வணக்கம் சார்.
வாங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உட்கார் சேகர். புது இடம், நல்ல வசதியா இருக்குங்களா? நான் ஏதாவது
பார்த்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதுல போய் வசதி எல்லாம் பார்க்க முடியுமா சொல்லுங்க?
அது ஒன்றும் இல்லை, நேற்று ரைடில் கொஞ்சம் லாரியை சீஸ் பண்ணிட்டீங்களா? அதை பற்றி பார்த்து பேசிட்டு போலான்னு தான்.
மணல் திருட்டு ரெய்ட் பண்ணி பிடிச்சிருக்கோம், தப்பு இல்லைங்களா? ரூல்ஸுன்னு ஒன்று இருக்கே.
சார், இந்த மணல் கோரிக்காக 3 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கேன். தம்பி பேரில் தான் நடத்திட்டு இருக்கேன். நீங்க சொல்ற ரூல்ஸு, லொட்டு ரொசுக்கு இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா பொழப்பு நடத்த முடியாது. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, சிறப்பாக செஞ்சிருவோம்.
இவ்வளோ காலம் காசு பணம்னு பெருசா எதுவும் சம்பாதிக்கலைனாலும் கரைப்படியாத கையின்னு நல்ல பேர் இருக்கு. குறை காலத்துக்கு அப்படி இருந்துட்டு போறேனே.
அதுக்கு இல்லை சார்.
என்ன சாருக்கு வீடு அசோக் நகர் 4th avenue இல்லை சார்?
ம்.
ரெண்டு பசங்க நல்லா இருக்கணும் சார்.
தம்பி, என்னோட 34 வருஷ சர்வீஸ்ல 14 முறை டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கேன். இந்த மாதிரி மிரட்டலுக்கெல்லாம் பயந்திருந்தா என்னால குப்பை கொட்டி இருக்க முடியாது. புரியுதுங்களா? அதனால உன்னால என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் நீ செஞ்சு பாரு. என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன்.
சார், நான் கிளம்புறேன் சார்.
தம்பி சேகர், இப்பெல்லாம் மணல் திருட்டு கேஸ்ல கவர்மெண்ட்ல ஷூட் அட் சைட் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் பார்த்து நடந்துக்கப்பா.
வணக்கம் ஐயா.
ஆ, இந்த இடத்துல இவ்வளோ பெரிய பில்டிங் வளர்ற வரைக்கும் நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கோம்.
எல்லா இடத்துலையும் காசை குத்து வச்சிருக்கானுங்க sir.
Hello sir, I am the chief engineer here. You got any problem?
ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லைங்க சார். நாங்கள் இந்த பில்டிங்கை இடிக்கலான்னு வந்திருக்கோம்.
What?
ஆ, என்ன புரியலீங்களா? இந்த இடம் ஏரிக்கிற புறம்போக்கு சார். கவர்மெண்ட் லேண்ட்ல எவ்வளோ பெரிய பில்டிங்கை கட்டிட்டு ஒன்றுமே புரியலன்றீங்க. என்க்ரோச்மெண்ட் ப்ராப்பர்ட்டி சார். கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் அனுப்பிச்சோம். உங்ககிட்ட இருந்து ப்ராப்பராக எந்த பதிலும் வரல. அதுதான் இடிக்கலான்னு வந்திருக்கோம். என்ன சொல்றீங்க?
இவர்கிட்ட எதுக்கு சார் தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? ஆக வேண்டிய வேலையை பாருங்க. அந்த ஃபைலை எடுத்துட்டு வாங்க.
Excuse me sir. சடனாக வந்து டெமாலிஷன்னா எப்படி சார்?
Rules sir.
Sir, நீங்கள் எனக்கு ஒரு 10 நாள் இடிக்காமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும் சார். மற்ற ப்ரொசீஜர்ஸ்லாம் நான் பார்த்துக்கிறேன் சார்.
சார், இந்த டிஆர் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். ரூல்ஸ் பேசுவோம் சார் அவன்.
இல்லை சார், உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதையும் நான் செஞ்சிடறேன் சார். Please sir. Sir, நீங்கள் நினச்சா முடியும் சார்.
ஏரிக்கரை மதகு தெற்க 100 மீட்டருமா,
இதை வெளியில் கேட்டில் விட்டுடுங்க.
ஐயா ஆகட்டுங்கய்யா.
கங்கையம்மன் கோயிலிருந்து ஒரு 200 மீட்டர் வரும். ஐயா, சாரு உங்ககிட்ட ஏதோ.
சொல்லுங்க sir.
Sir, if you could postpone your procedures for another 10 days.
தமிழ்லேயே பேசலாமே சார்.
சார், ஒரு 10 நாளைக்கு இடிக்காமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்குள்ளே நான் கோர்ட்டில் மூவ் பண்ணி ஸ்டே வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் சாருக்கு என்ன ஃபார்மாலிட்டிஸ் உண்டோ.
டெமாலிஷன் ஆக்ட் 468 பிரகாரம் இதை இடிக்கலான்னு தான் வந்தோம். இப்போ நீங்கள் பேசுகிறத பார்த்தா ஆன்டி கரப்ஷன் ஆக்ட் 1988 பிரகாரம் உங்களையும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போக வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன சொல்கிறீங்க? ஆ?
ஆ சொல்லுங்கண்ணே.
எங்கடா போய் தொலைஞ்ச? பெரிய பிரச்சனையா போச்சுடா. நம்ம சித்திர நிலத்தை வளைச்சு போட்டோம்ல, எவனும் விஜிலன்ஸ்ல போட்டு கொடுத்துறான்டா.
எப்போ?
காலைல தான். எந்த நேரத்துலையும் போலீஸ் நம்மளை தூக்கிறோம். நீ எங்க இருக்க?
சைட்லண்ணே.
தபார், உடனே போய் ரூமை காலி பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கு வந்து சேர். நான் பேங்காக் 2 டிக்கெட் போட்டிருக்கேன். அங்கே போய் செட்டில் ஆக போகிறோம். அங்கேருந்து வெயில மூவ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். 2 நிமிஷம் கூட வெயிட் பண்ணக்கூடாது. உடனே கிளம்புடா.
எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணுங்க. எனக்கு அப்புறம் இந்த காடு கழனி வீடு எல்லாம் அவளுக்கு தான். மேற்படி நீங்கள் என்னன்னு சொன்னீங்கன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் சீரு சிறப்புமாக செஞ்சு கொடுத்தேன்.
வரதட்சணைலாம் எவ்வளோ கொடுக்க போறீங்க, பவுன் எவ்வளோ போட போறீங்கன்னு ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இந்த காலத்தில் வந்து சீரு சனத்தையும் பேசிக்கிட்டு. மாமா, எனக்கு வந்து திலகா பிடிச்சிருக்கு. திலகாவுக்கு வந்து என்ன பிடிச்சிருக்கான்னு கேட்டு சொல்லுங்க. பிடிச்சிருந்தா காட்டின போட விட அனுப்பி வைங்க மாமா. தாலி கட்டி நான் காப்பாத்துறேன்.
அட மாப்பிளையே சூர தேங்காய் போட்டு உடைக்கிற மாதிரி உடச்சிட்டாருன்னா நீ என்னமோ பேசிக்கின்னு பார்த்துக்கின்னு இருக்கிற வேலையை நடத்தியா
போச்சு.
என்ன இருந்தாலும் வாத்தியார் மாப்பிள்ளை தான், அதிலும் ஒரு தெளிவு தான். பட்டுன்னு சொல்லிட்டாரு இல்ல.
மேற்கொண்டு ஆபத்தை பார்க்கணும், தட்டை மாத்தியா.
மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்குதாமா, வரதட்சணையே வேணாமா. மாப்பிள்ளைக்கு ஒரு வேளை கோளாறு கோளாறு இருக்குது என்னவோ. அத்தை எவனாவது யோசனை பத்தியா?
கேசவா, இப்படி ஏதாவது கொளுத்தி போட்டிருந்தேன்னு வச்சுக்கேன், சங்க அறுத்து போட்டுரு.
வேற என்னங்க, ஒரு நல்ல நாள் பார்த்து ஒரு எட்டு நீங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டீங்கன்னா முகூர்த்த தேதியை முடிவு பண்ணிடலாம்.
தட்டை வந்து எடுத்துக்கோ.
அப்பா. அப்பா.
என்னடா? என்ன வேணும் என் செல்ல குட்டிக்கு?
அப்பா, எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கலப்பா. எனக்கு இந்த கல்யாணம் வேணாப்பா.
செருப்பால சிரிக்கும் அவளை. உன்னை என்ன செய்யறோம் பாரு. ஓடாத, நில்றி. என்கிட்ட மாட்டின பகுத்துற உன்னை. ஓடாதடி, ஓடாத, நீ ஓடாத. இன்னைக்கு கொன்னு போறதே சரி.
மாமா, மாமா, ஈய மாமா, யோ மாமா,
என்னாச்சு மாமா? ரெண்டு கொலை விழுது.
மாமா, பெரிய மனுஷனா என்ன வயசு பொண்ண கை நீட்டி அடிக்கிறேன்றா?
இவளோட சின்ன பொண்ணு, இவளுக்கு ரெண்டு பேருக்கு நீ கொல்லாம விட மாட்டேன்.
ஓ, நான் சொல்றேன்.
நீ ஓடாத, நில்றி.
வா மாமா.
விட்றா.
என்னாச்சுடா?
எப்படி பாக்குற பத்தியா?
நீ வா வா மாமா,
ஒய்யார சிரிக்கி உன்னையும் வச்சுக்கிறேன். வரேன் வரேன். இவங்க ரெண்டு பேரையும் கொன்னு அந்த ரெண்டு தலையை எடுத்துக்கினு நான் போலீஸ் ஸ்டேஷன் போடல, என் பேர் சம்பந்தம் இல்லடா.
வா மாமா, வா வா, பேசிக்கலாம் வாயா, வா வா. என்னாச்சு?
புள்ளையோட பெத்து வச்சுக்கிறா புள்ள, உடம்பு பூரா கோழி புடா.
யோ என்னாச்சு?
உள்ள என்ன உள்ள
என்ன ஆச்சு? என்னாச்சு சொல்லு.
எனக்கு வர கோபத்துக்கு இன்னைக்கு உட்றா என்ன விடுடா.
ஏய் உட்காரியா, உட்காரு உட்கார் உட்காரு உட்காருன்ற.
அவளை என்ன பண்ற மாட்டா?
பச்சை புள்ளைய போட்டு அடிச்சின்னு
யாரா பச்சை புள்ள? அவளா பச்சை புள்ள?
பின்னாப்பா கல்யாணம் ஆயிட்டா கல்யாணம் வேற வீட்டுக்கு போக போதே, அதை போட்டு அடிச்சின்னு.
யாரு கல்யாணம்? அவளுக்கு கல்யாணம் எல்லாம் மயிறு பொடி போச்சு. ஊரை சுத்தி ஒரு மாப்பிள்ளைய கொண்டாந்தா அவ என்ன சொல்ல தெரியுமாங்க?
உட்காரியா சொல்லு, என்ன என்னாச்சு சொல்லு, சொல்லியா?
அவளை போய் கேளு.
என்ன ஆச்சு?
என்னாச்சு? அவளை போய் கேளுடா. என்ன கேட்டா?
வேணான்றாளாவா? என்ன அத்த என்ன ஆச்சு?
அந்த ஆளையே கேளு. இந்தாங்க தண்ணி குடிங்க.
சரி வேணாமா.
ஐயா மாமா என்னாச்சுன்னு கேக்குறேன்ல, என்ன சொல்றாவா?
பொண்ணால பத்தி வச்சுக்கிறாவா? இவ்வளவு கொண்டு போட எல்லாம் சரியா போடும். இவ்வளவு கொல்லணும் முதல்ல. பொண்ணு பெத்து வச்சு வச்சுக்கிறா பாரு பொண்ணு.
சரி நீரு, நான் போய் என்னன்னு கேக்குறேன். ஆனா மாமா இந்த பார், நீ மட்டும் உள்ள வந்த அப்புறம் நடக்கிறதே வேற.
அவன் மூஞ்சில எவனா முழிப்பான்.
அதான் இந்தால ஒழுங்கா பாத்து, நான் போய் கேக்குறேன். திலகா, ஏய் திலகா,
சனி
ஏயா வயசான காலத்துல இப்படி
திலகா, திலகா,
நீ ஒழுங்கா பெத்து வச்சிருந்தா நான் ஏன்டி இப்படி ஆவறேன்?
என்ன திலகா, அங்க உங்க அப்பா வாசல்ல அடவு கட்டி ஆடுனுக்குறான், நீ பாட்டும் உட்காந்துங்கன்னு நகத்துக்கு பாலிஷ் போட்டுனுக்குற.
அது கத்திச்சுன்னா அதுக்கிட்டே போய் கேளு, என்கிட்ட ஏன் சொல்ற?
சத்தியமா சொல்றேன் திலகா, உங்க அப்பனுக்கு இருக்கிற அதே திமிரு உனக்கு இருக்குது.
அப்படியா? ரொம்ப thanks. இவர் பெரிய சரத்குமார் வந்துட்டார் நாடகம் பண்றதுக்கு.
எங்க போற?
அச்சப்பா.
ஏய், இப்போ இந்த மாப்பிள்ளைக்கு என்ன குறைச்சல்ன்ற? ஸ்கூல்ல வாத்தியார் இருக்கிறான், மாசம் ஆனா 25,000 ரூபாய் சம்பாதிக்கிறான், எல்லாத்துக்கும் மேல தண்ணி அடிக்கிறது இல்ல, தம் அடிக்கிறது இல்ல, இதுக்கு மேல என்ன வேணுன்ற?
உனக்கு பிடிச்சிருக்கா? அப்ப நீயே கட்டிக்க.
ஒன்னு சொல்றேன் திலகா, நீ மட்டும் இப்படி பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கேன், நாளைக்கு உன்னை கட்டிக்க ஒருத்தன் நிக்க மாட்டான்.
ஏன் நீ கட்டிக்க மாட்டியா? உன்னெல்லாம் போய் லவ் பண்ண பாரு.
உடம்பு முழுக்க சர்க்கரையை வச்சுக்கிட்டு ஏயா இப்படி ஓடி ஆடிட்டு இருக்கிற?
என்னடா சொல்றாவா?
அவளுக்கு கல்யாணம் வேணாமா?
கல்யாணம் வேணாமா? ஏனா
அவ லவ் பண்றாளாம்.
என்னது லவ் பண்றாளா? என் பொண்ணு லவ் பண்றாளா? கேட்டியாடி? உன் பொண்ணு லவ் பண்றாளா? லவ் பண்றாளா?
என் பொண்ணு லவ் பண்றாளா கேட்டியாடா? நம்ம வீட்டு டயானா மகாராணி லவ் பண்றாளா? லவ். ஊரெல்லாம் தேடி ஒரு மாப்பிள்ளைய கொண்டு வந்தா லவ் பண்றாளா? லவ். எப்பா அந்த புண்ணியவன் தப்பிச்சான்டா. யார் பெத்த புள்ளியோ இவகிட்ட மாட்டிக்கின்னு சின்ன பண்ண படத்தை விட அவன் தப்பிச்சுக்கிட்டான் இல்ல. அப்பா அது போதும்டா. எவனையாவது இழுத்துன்னு ஓட போலாமா இல்ல நானே ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்து கையெழுத்து போடணுமா? கேட்டு சொல்றீ, சொல்லு சொல்லு.
மாமா.
சரி, நம்ம டயானா மகாராணியை மயக்குன அந்த சார்லஸ் மகாராஜா யாரா?
நான் தான்.
மானிட பயலே ராமா, மடிந்திட காலமாச்சோ. பூனுடை குரங்கன் வாலியை கொன்றிட்டாய் மறைந்து தாக்கி ஆனிடை பேடியாகி அமர்க்களம் வந்து நின்றாய். பானுவின் ஒளியின் முன்னே பனி போல முடியும் வாழ்நாள், பனி போலே முடியும் வாழ்நாள். வாலியை மறைவில் நின்று கொன்ற நீயா என்னை அழிக்க வந்த சூரன், நேரே நின்று ஜெயிக்க வந்த தீரன், வாராய் உந்தன் வலிமை காட்டு பார்ப்பேன், வந்தேன் எந்தன் பகையை இன்று மாய்ப்பேன், துணிவை சேர்ப்பேன், துயரம் தீர்ப்பேன், புலவியாப்பேன், குலத்தை காப்பேன்.
காப்பேன் என்று கதைக்கும் உந்தன் கோலம்,
காப்பேன் என்று கதைக்கும் உந்தன் கோலம்,
காண்போம் இன்று போரின் வீரஜாலம்,
காண்போம் இன்று போரின் வீரஜாலம்.
எல்லாம் அழிந்து முடியும் உந்தன் காலம்,
எல்லாம் அழிந்து முடியும் உந்தன் காலம்.
ஏனோ இன்னும் வரட்டு பேச்சு நீளம்,
ஏனோ இன்னும் வரட்டு பேச்சு நீளம்.
அரக்க மூலம் அழியும் கோலம் பிறக்கத்தானே எடுத்தன் பாரம்,
அரக்க மூலம் அழியும் கோலம் பிறக்கத்தானே எடுத்தன் பாரம். எடுத்த வானம் எதனை நாடி ஓடும், ஏனோ இன்னும் வெற்றி காணும் பாடம், மானீடானே மடியும் உந்தன் தேகம், மண்ணில் வீழ்ந்து மறைய காலமாகும்.
சிதைந்து போகும் உயிரின் மோகம் கனிந்து சாகும்.
கிளம்பிட்டு இருக்கேன்டா. நான் வந்துடுறேன், நீ வந்துரு. சரி சரி சரி. எல்லாம் எடுத்துட்டேன், எல்லாம் எடுத்துட்டேன். சரி சரி, ஓகே ஓகே ஓகே. நான் 10 நிமிஷம் அங்கே இருப்பேன், நான் வந்துடுவேன், வந்துடுவேன்.
பருகுது கனை வேகமதாகவே வஞ்சகனே உயிர் வானகம் சேரவே. பெருகுது கோபம் தீயை போலவே விதைய உந்தன் வீரம் ஒடுங்கவே.
முடிந்தது உந்தன் கதையே ராவணனே, முக்தி தரும் எந்தன் கதையே. முடிந்தது உந்தன் கதையே ராவணனே, முக்தி தரும் எந்தன் கதையே. நொடிதனில் முடி உற கடிதனில் தொடு உனை விரைவினில் அழித்திட விடுத்திட்ட இதகனை. நொடிதனில் முடி உற கடிதனில் தொடு உனை விரைவினில் அழித்திட விடுத்திட்ட இதகனை.
Nothing, nothing, nothing to worry.
எனக்கெல்லாம் என்ன மச்சி, கடை அணையணும், எங்கள் அப்பா அம்மா நல்லா இருக்கணும், அவ்வளோதான்டா. இந்த கல்யாணம் காட்சி இதெல்லாம் தேவையில்லை மச்சி.
என்ன சார், ஒரு 420க்கு 506/2க்குமா இவ்வளோ நாளாக ஒரு ஆன்டிசிபேஷன் போகிறதுக்கு?
சார் நான் பெயிலபிள் சார்.
ஒரு எக்ஸ்கியூஸாக இருக்கே சார்.
வாரண்ட்டை உடைக்கணும், எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணணும். சாதாரண விஷயம் இல்லைல்ல சார்.
சரி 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 சரி, எவ்வளோ பணம் வேணும்னு சொல்லுங்கள். இந்த பெயிலை முடிச்சு விடுங்க.
என்ன ஏபிபி பிபி பெருசு, பிபிக்கு ஒரு ஃபைல் கொடுத்துட்டோம்னா.
ஐயோ, பிபிக்கு மட்டுமே இவ்வளோன்னா அப்புறம் பெருசுக்கெலாம் என்ன பண்ணுறது சார்? பார்த்து முடியுங்க சார்.
கேஸு பெருசு சார்.
ம்,
அப்புறம் ஆர்கியூமெண்ட்டு ஹியரிங்னு வந்துச்சுன்னா நாளை பின்ன நமக்கு சிக்கலாகிடக்கூடாது பாருங்க.
அதுக்கே உங்ககிட்ட நான் வரேன், வாதாடுற வக்கீல்கிட்ட போயிருப்பேனே.
ஆர்கியூமெண்ட்டில் முடிக்கிற கேஸு சார் இது. இதெல்லாம் பஞ்சாயத்து பண்ணி தான் சார் முடிக்க முடியும்.
ஓகே,
எல்லா ஃபார்மாலிட்டிஸும் பேசிட்டேன் சார்.
சரி
சும்மா நாம்கா வாசிக்கு 2 முறை டிஸ்மிஸ் ஆகும், மூணாவது முறை பெயில் வாங்கிடலாம் சார்.
சரி,
கான்ஃபிடென்ட்டாக இருங்க sir, முடிச்சிடலாம்.
thank you sir, thank you. முடிச்சுட்டு கால் பண்ணுங்கள் sir. Okay, thank you, thank you sir.
Have a nice time sir.
You're a good soldier, choosing your battle. Pick yourself up and dust yourself off and back in the saddle.
2 முறை டிஸ்மிஸ் ஆகும், மூணாவது முறை பயில் ஆகிடும்.
You know it's serious, we're getting closer, this isn't over.
சேர்ஸ்டா.
The pressure's on, you feel it, but you got it all, believe it. When you
என்னம்மா வளைச்சி நெளிச்சி ஆடுறாடா. ஆ,
Yeah.
அப்புறம் next is
MLM? Journey always.
No no no.
சர்வேஸ்வராய மகாரூபிண்யே மகா சர்வமங்களாபிக யஜமானஸ்ய மகாரூபிணே நமஹ. மாங்கல்யதாரண பூஜிதாய நமஹ. இஷ்டகாமியாசித்தாராமஸ்ய யஜமானஸ்ய மகாரூபிணே நமஹ.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கெட்டி மேளம் கெட்டி மேளம். மாங்கல்யம் தந்துனானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமிம் சுபஹே துவம் ஜீவ சரதாம் சதம். மாங்கல்யதாரணோ.
என்ன சம்பந்தம்? கண்ணில் காவேரி ஓடுது.
பின்ன ஒருத்த புள்ள பேத்துட்டு ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுத்தா கலங்காதா? ஆனால் ஒன்றையா மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பொண்ணுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை, பையனு நல்ல பையன்தான். இனிமே அது சந்தோஷமாக இருக்குன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, அது போதுங்கய்யா, மனசு நிறைஞ்சு போச்சு. வாழ்க்கைன்னா என்ன ஐயா, சாப்பிட்டா சரிச்சிடணும், படுத்தா பட்டுன்னு தூக்கம் வந்துடணும். நாலு சொந்த பந்தத்தோடு சேர்ந்து இருக்கிறதை விட வேறு எதுலையா இருக்குது சந்தோஷம்?
ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய வாழ்நாளின் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய தருணங்கள் அமைகிறது. அம்முடிவுகள்தான் நாம் பயணிக்க வேண்டிய பாதையை தீர்மானிக்கிறது. சில பாதைகள் மலர் படுக்கைகளாக ஆரம்பமாகிறது, சில முள் காடுகள். அவ்வாறு நாம் எடுக்கும் முடிவுகள்தான் நம் பயணத்தின் சௌகரியங்களையும் தீர்மானம் செய்து விடுகிறது. எல்லா நதிகளும் கடலிடத்தே சங்கமிப்பது போல் எல்லா பாதைகளும் பரமாத்மா என்கிற பெரும் சமுத்திரத்தில் ஐக்கியமாகி விடுகிறது. நீ நல்லது செய்தால் நல்லதே நடக்கும் என்பது கூட நம்பிக்கையின் வாசகமே தவிர திண்மையான முடிவு அல்ல. பின் ஏன் மனிதன் நல்ல எண்ணங்களோடு இருத்தல் வேண்டும்? மனம் என்பது எண்ணங்களின் கூடு. ஒவ்வொரு எண்ணமும் நமக்குள்ளே ஒவ்வொரு சக்தியை ஏற்படுத்துகிறது. நல்ல எண்ணங்கள் ஆக்கப்பூர்வமான சக்தியையும் தீய எண்ணங்கள் நம்மை தேக்கியும் விடுகிறது.
ஆசை குரங்காய் மனிதன் மனசு அடிக்கடி தாவுதடா, அது கிளையை பிடித்து தாவிடும் நேரம் கீழே விழுகுதடா.
நாம் மாறத் தயார் என்பதே நமது தாரக மந்திரமாக இருந்தால் நம்மை சுற்றியிருக்கும் சூழல் தானாக வளம் பெறும்.
ஆசை குரங்காய் மனிதன் மனசு அடிக்கடி தாவுதடா, அது கிளையை பிடித்து தாவிடும் நேரம் கீழே விழுகுதடா. வானுக்கும் எல்லை இல்லை, ஆசைக்கும் அளவில்லை, பணம் தேடி அலையும் உலகில் மனம் தேடி பயனில்லை.